வாசல்களே உயருங்கள் என்று தாவீதை கொண்டு எழுதின கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துகள். திறக்கட்டும் வாசல்கள். அது ஒரு கல்லறை. வாசல் மூடப்பட்டிருந்தது. நான்கு நாட்களான உடல் உள்ளே வைக்கப்பட்டிருந்தது. ஒரு கூட்டம் மனிதர்களோடு இயேசு அக்கல்லறையின் முன்பு நின்று கொண்டிருந்தார். அவர் கண்களில் கண்ணீர் வடிந்தோடியது. சுற்றி நின்றவர்கள் வேதனையோடு விம்மி விம்மி அழுதனர். மரித்தவனின் சகோதரிகள் அழுவதற்கு கூட சக்தியற்றவர்களாக தளர்ந்த நிலையில் தள்ளாடி நின்றனர். இயேசு முன்னே வந்தார். வானத்தை அண்ணாந்து பார்த்தார். பிதாவிடம் ஜெபித்தார். கட்டளை பிறந்தது, லாசருவே வெளியே வா, கல்லை எடுத்து போடுங்கள், இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்று கூற கன நேரத்தில் முன்னே வந்தான் லாசரு. கவலைகள் பறந்தன, கண்ணீர் மறைந்தது, களிப்பு மலர்ந்தது. யார் இந்த லாசரு? யோவான் பதினோராம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பெத்தானியா ஊர் லாசரு தான். லாசரு என்பதற்கு தேவன் உதவி செய்வதார் என்பது பொருள். இவருக்கு இரண்டு சகோதரிகள், மார்த்தாள், மரியாள் என்பது அவர்களுடைய பெயர். இம்மூவருமே கிறிஸ்துவால் நேசிக்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து பெத்தானியாவுக்கு வரும்போதெல்லாம் இவர்கள் வீட்டில் தான் தங்குவார். சற்று வசதி படைத்தவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் இருந்து வந்தனர். அன்று மரித்த லாசருவை இயேசு உயிரோடு எழுப்பிய சம்பவம் அநேகரை விசுவாசத்திற்குள் வழி நடத்தியது. இது அதிசயம். இயேசுவை நம்புகிறவர்களுக்கு அற்புதங்களை ஆண்டவர் செய்கிறார் என்பது உண்மையே. இயேசுவை நம்பியதால் ஏற்பட்ட உபத்திரவத்தின் காரணமாக பாய்மரமோ துடுப்போ இல்லாத படகு ஒன்றில் ஏற்றி கடலில் விடப்பட்ட லாசரு அதிசயத்தக்க விதமாக மார்சைலிஸ் என்ற நாட்டில் போய் கரை சேர்ந்தார். அங்கு ஏழு ஆண்டுகள் பேராயராக பணி செய்து சபையை நிறுவினார். இவரது சகோதரிகளும் ஊழியராக பணி செய்தனர். யூதர்கள் தொடர்ந்து லாசருவை கொலை செய்ய முயன்றபடியால் கித்தீம் என்ற ஊரில் தமது சபையை துவக்கி அங்கே முப்பது வருடங்கள் பேராயராக பணிபுரிந்து அவ்விடத்து மக்களை கிறிஸ்துவுக்குள் சாட்சி பகர செய்தார். லாசருவின் கல்லறை மீது எழுப்பப்பட்ட பேராலயம் அநேகரின் ஆவிக்குரிய வாழ்வை தட்டி எழுப்புவதாக காணப்படுகிறது. அன்பரே, தேவனுடைய மகிமையை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையில் காண்கிறோமா? பிறருக்கும் காட்டுகிறவர்களாயிருக்கிறோமா? கிறிஸ்து இருந்தால் கிடங்கும் சிங்காசனமாகும், கிறிஸ்து இல்லையேல் கிடங்கும் நரகமாகும். மார்ட்டின் லூத்தர் சொன்ன வார்த்தைகள். ஆண்டவரே, உந்தன் மேலுள்ள விசுவாசத்தை என்றுமே விடாமல் பற்றி கொள்ளுவேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.